ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஆரஞ்சு பழம் மாதிரி இருக்கா? ஆனால் இது ஆரஞ்சு பழம் கிடையாது. பாருங்கள் எவ்வளோ பெருசு பாருங்கள். ரெண்டு கையை பிடிச்சி ஃபுல்லாக பிடிக்கிறேன், எவ்வளோ பெருசு பாருங்கள். ஆரஞ்சு பழம் கிடையாது, கிசிலிக்காய் சொல்லுவாங்க இல்லையா, அதை பாருங்கள். இதான் மரம், நம்ம வீட்டு ஏற்ற மாதிரி உள்ள மரம் தான். பாருங்கள் காய்ச்சிருக்கு பாருங்கள். இதோ மேலே நிறைய காய்ச்சிருக்கு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா காய்கள் வந்து கம்மி தான். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மூட்டை வரும் இந்த சின்ன மரத்துலேயே. இந்த வாட்டி காய் கம்மியாக தான் காய்ச்சிருக்கு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி பழம், எலுமிச்சம் பழம், அதை எல்லாத்த விட இதுதான் சத்து அதிகம்னு சொல்கிறாங்க. உடம்புக்கு நல்லது. இதை நம்ம வந்து ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்லாம். உப்பு மட்டும் போட்டு காய வச்சு வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ நல்லது, உடம்புக்கு நல்லதுன்னுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ விழுந்தது, அதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து இந்த பதிவை காமிக்கிறேன். நிறைய விழுந்திருக்கு, வாங்க நான் காமிக்கிறேன். இந்த பாருங்க, எல்லாத்தையும் தூக்கி மரத்துக்கடியில் போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பூச்சி அடிக்காதுன்னு சொல்லுவாங்க, அதனால் மரத்து வேருக்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இது இங்கே தூக்கி போட்டோம் தென்னை மரத்துக்கு. இது வந்து காயாக இருக்கும்போது விழுந்துருச்சு. இதை உரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், சோளம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்க பாருங்க, இனிப்பாக இருக்குது. ஆரஞ்சு பழம் கெடுது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஐயோ மழை வருது, பனி பெய்யுது, இப்போ இந்த பழத்தை சாப்பிடாதீங்க, காயை சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க நம்ம பெரியவங்கள்லாம். அப்படிலாம் கிடையாது. எந்தெந்த டைமில் என்னென்ன வந்து நம்மளுக்கு கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே சாப்பிட்ணும். உடம்புலாம் கெடுதல் கிடையாது. இருக்கிறதுலே சத்தான பொருள் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து வந்து இது வந்து நாங்கள் ஊறுகாய் போடலான்னு இருக்கோம். வெயில் டைம் வரும்போது ஊறுகாய் போட்டு வைக்கலான்னு இருக்கோம். ஆனால் அதுக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பறிச்சுட்டு போயிடுவாங்க சாப்பிட்றதுக்கு. அப்புறம் இந்த பாத்திரம் தேய்க்கிறதுக்கு இதெல்லாம் பறிச்சுட்டு போயிடுவாங்க. விளக்கெல்லாம் தேய்ச்சா பளிச்சுன்னு சொல்லிட்டு. Okay friends.